இந்த டொபாக்கோ செசேஷன், புகைப்பழக்கத்தை எப்படி நிறுத்துறது அப்படின்னா, ஏன்னா புகைப்பழக்கத்தினால நுரையீரல் வியாதிகள் மட்டுமல்லாமல் தலைமுதல் கால் வரை எல்லா வியாதிகளும் வரதுனால அதில் இரநூத்தம்பதுக்கு மேற்பட்ட வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா கார்சினோஜென்ஸ், புற்றுநோய் உருவாக்கக்கூடியது. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் எஸ் ஜெயராமன், நுரையீரலியல் சிறப்பு மருத்துவர். இன்றைய எபிசோடில் நம்ம வந்து புகைப்பழக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகள், புகைப்பழக்கத்தை நிறுத்திய பின்பு அந்த ஏற்பட்ட பாதிப்புகள் வந்து திரும்பி வர்றதற்கு எந்த மாதிரி சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். புகைப்பழக்கம், புகையிலை பார்த்தீங்கன்னா அந்த நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வேதிப்பொருள்கள் இருக்கின்றன. அதில் இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட வேதிப்பொருள்கள் பார்த்தீங்கன்னா கார்சினோஜென்ஸ், புற்றுநோய் உருவாக்கக்கூடியது. அதில் மிக முக்கியமான கெமிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா நிக்கோட்டின் என்ற அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல்ஸ். அது மட்டும் இல்லாமல் கார்பன் மோனாக்சைடு, சல்ஃபர் டை ஆக்சைடு, இந்த மாதிரி என்ன நைட்ரஸ் ஆக்சைடு, பல வகையான கெமிக்கல்ஸு, டார், நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது. இந்த கெமிக்கல் எல்லாமே நமக்கு சுவாச பாதையில் நேரடியாக நம்ம புகைப்பதனால், புகையில உள்ளே போகிறதுனால நமக்கு வந்து நுரையீரலில் தான் முதல்ல தாக்கம் ஏற்படுகின்றது. இந்த நுரையீரல் தாக்கம் வந்து நமக்கு ஏற்பட்டவங்களுக்கு இந்த புகைப்பழக்கத்தை வந்து நாங்கள் நிறுத்த சொல்லுவோம். ஏன்னா புகைப்பழக்கத்தினால நுரையீரல் வியாதிகள் மட்டுமல்லாமல் தலைமுதல் கால் வரை எல்லா வியாதிகளும் வரதுனால இந்த புகையை நிறுத்துவது எப்படி, புகைப்பழக்கத்திலிருந்து எப்படி விடுவது, அதாவது டொபாக்கோ smoking cessation அப்படிம்போம். இந்த டொபாக்கோ செசேஷன், புகைப்பழக்கத்தை எப்படி நிறுத்துறது அப்படின்னா, எந்த ஒரு நோயாளி வந்தாலும் அந்த நோயாளிகளுக்கு, புகைப்பழக்கம் உள்ளவர்களுக்கு இந்த புகையினால் ஏற்படக்கூடிய தீய விளைவுகள் என்ன, அந்த டொபாக்கோ smoking ஹசார்ட்ஸ் பற்றி நாங்கள் சொல்லுவோம். அது சொல்லும்போதே அவங்களுக்கு பாதி பேருக்கு புரிய ஆரம்பிக்கும், ஓ இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுதா அப்படின்னு தெரிய வரும். இந்த புகைப்பழக்கத்தினால lung attack, heart attack, brain attack, உயிரிழப்பு, இந்த மாதிரி பல்வேறு வகையான தலைமுதல் கால் வரை எல்லா ப்ராப்ளமும் வரதுனால அது சொல்லும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுப்போம், இந்த புகைப்பழக்கத்தை எப்படி நிறுத்துவது என்று. புகைப்பழக்கத்தை நிறுத்துவதற்கு மருத்துவ சிகிச்சை முறைகள் நிறைய உள்ளது. கவுன்சிலிங் கொடுத்துட்டு அவங்களுக்காக விட முடியல, உங்களுடைய எதிர்ப்பு திறன், அதாவது எந்த அளவுக்கு நமக்கு முயற்சி பண்ணி நிப்பாட்டுறோமோ அது ரொம்ப ரொம்ப அவசியம். லங் டேமேஜ் ஆனவங்களுக்கும் நிப்பாட்டிட்டாங்கன்னா மீண்டும் அவங்களுக்கு நுரையீரல் வந்து பாதிப்படையாமல் இருக்கும். அதுக்கு வேண்டிய சிகிச்சை முறைகள் இருக்குது. இப்போ புகைப்பழக்கத்தை நிறுத்துவதற்கு இந்த நிக்கோட்டின் என்கிற முக்கியமான பொருள்கள்னால தான் நமக்கு வந்து அடிமைத்தனம் ஆகுறாங்க. அந்த நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் ட்ரீட்மெண்ட் என்று உள்ளது. நிக்கோட்டின் கம் இருக்குது, நிக்கோட்டின் பேட்ச் இருக்குது, நிக்கோட்டின் வந்து இன்ஹேலர் மாதிரி நேசல் ஸ்ப்ரே இருக்கிறது. சில வகையான மாத்திரை வடிவில் ஒரு தொடர்ச்சியாக மருத்துவ ஆலோசனை பேரில் மூன்று மாதம் முதல் நான்கு மாதங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த புகைப்பழக்கத்திலிருந்து மீண்டு வந்துருவாங்க. ஒரு சில பேருக்கு திருப்பி புகைப்பழக்கம் ஏற்படலாம், ரிலாப்ஸ் ஆகலாம். அதுக்கு அவங்களுடைய குடும்ப நண்பர்கள் மற்றும் அவங்களுடைய மற்ற ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்க சப்போர்ட்டிவாக இருக்கணும். நண்பர்கள் அவங்க திருப்பி அவங்களுக்கு தூண்டுதல்கள் ஏற்படுத்தி புகைப்பழக்கத்தை ஆரம்பிச்சு ஆரம்பிக்கலாம். அது ஆரம்பிக்காமல் இருப்பதற்கு அவங்க தொடர்ச்சியாக நல்ல மனசில் அவங்களுக்கு வந்து ஒரு will power, மனதில் வந்து ஒரு தைரியமான முறையில் அவங்களுக்கு அந்த சபதம் ஏற்று அந்த புகைப்பழக்கத்தை மீண்டு வர வேண்டும். ஆகவே புகைப்பழக்கத்தின் காரணமாக ஏற்படுற வியாதிகளுக்கும் அதிகமாகாமல் புகைப்பழக்கத்தை எந்த ஸ்டேஜாலும் பரவாயில்ல, புகைப்பழக்கத்தை நிப்பாட்டிட்டா மற்ற அதிகமாகாது, அந்த வியாதியின் தன்மை வந்து குறைந்துவிடும். நுரையில் ஏற்படுற மாற்றங்கள் அந்த நுரையில் அதிகமாகாமல் இருப்பதற்கு வேண்டிய சிகிச்சை முறைகள் எடுக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இந்த ஸ்மோக்கிங்னால ஏற்பட்ட டேமேஜ் வந்து அதோட அரெஸ்ட் ஆயிரும், அதிகமாகாது. நம்ம கொடுக்குற மருந்துல அவங்களுடைய நுரையீரல் வந்து திரும்பியும் மீண்டும் வருவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது இந்த எபிசோடில் நம்ம வந்து இந்த புகைப்பழக்கத்தும், அதாவது டொபாக்கோ புகையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்த எபிசோடில் இன்னொரு முக்கியமான தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். புகைப்பிடித்தலை கைவிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். பூங்காற்று இது நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.